வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சிரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். எண்ணம் என்பதை பற்றிய பல்வேறு சிந்தனைகளை வெளிப்படுத்திய அனார்கலி அம்மா அவர்களுக்கு நன்றி. இன்றைய சிந்தனை தலைப்பு எண்ணம் ஆராய்தல் என்பதின் ஒரு எளிய பயிற்சி. அதாவது எண்ணம் ஆராய்வதற்கு ஒரு எளிய பயிற்சி என்று தலைப்பு. எதற்கு எண்ணத்தை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்பதே ஒரு கேள்வி. எளிய பயிற்சியாக இருக்கட்டும், அது கடுமையான பயிற்சியாக இருக்கட்டும், எதற்காக எண்ணத்தை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வியை கேட்டு பார்த்தால், இந்த எண்ணம் இரண்டு வகையாக செயல்படுகிறது. எப்படி அப்படின்னா, எண்ணம் சொல்லாகவும் செயலாகவும் மாறும். இது நமக்கு தெரியும். எண்ணம் தான் சொல்லாகவும் செயலாகவும் மாறுகிறது என்பது தெரியும். ஆனா இன்னொரு இடத்த நம்ம அதிகமாக சிந்திப்பதில்லை. எண்ணம் எழுந்து எண்ணமாகவே இருந்து கொண்டு இருந்து கொண்டு இருந்து கொண்டு அலைக்கழித்து கொண்டிருக்கும். அப்படியும் இருக்கும். அது சொல்லாகவோ செயலாகவோ மாறாது. ஆனால் நமது உயிராற்றலை வறட்சி எடுத்து விடும். இதுக்கு பேர் தான் கவலை, துக்கம் அப்படின்லாம் சொல்றோம். கவலை என்பது ஒரு எண்ணம் தானே. கவலை என்பது ஒரு எண்ணம். அது சொல்லாகவோ செயலாக மாறவில்லை. ஆனால் அது எழுச்சி பெற்று அப்படியே இருந்து கொண்டே இருக்கிறது பாருங்க. இப்போ வந்த புயல் மாதிரி கரையை கடந்துருச்சு, கரையை கடந்துருச்சு அப்படின்னா முன்னாடியெல்லாம் என்ன சொல்லுவாங்க, கரையை கடந்துருச்சு அதோட முடிஞ்சிருச்சும்பாங்க. இது கடந்த பிறகு அப்படியே நிற்கிது பாருங்க. அப்படியே நின்னது ஒவ்வொரு ஊரா போய் நின்று ஒவ்வொரு ஊரா அது அது உள்ளே சுழற்சியானது. இது போல இந்த எண்ணம் என்பது சொல்லாகவோ செயலாகவோ மாறாமல் அப்படியே நிலையாக ஒரே இடத்தில் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மாறி நிக்கிது பாருங்க, அதுதான் இன்னைக்கு கவலைன்னு சொல்றோம். இன்னைக்கு எண்ணங்களில் நாம் ஆய்வு செய்து தூய்மை செய்யப்பட வேண்டிய இடம் இந்த இரண்டாவது இடம். இது இப்பொழுது சமுதாயத்தில் அதிகமாக இருக்கிறது. இப்போ maharishi அவர்கள் எண்ணம் ஆராய்தல் என்று சொல்லும் பொழுது அது செயலாக மாறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த பயிற்சியை நமக்கு அதிகமாக கொடுத்தார். இது காரணம் என்ன? செயலாக மாறிவிடக்கூடாது என்றால் எந்த எண்ணம் செயலாக மாறிவிடக்கூடாது? தீய எண்ணம் செயலாக மாறிவிடக்கூடாது. ஏன் மாறிவிடக்கூடாது? மாறினால் என்ன என்று சொன்னால் அது மீண்டும் ஒரு கர்ம வினையை ஏற்படுத்திவிடும், அதற்கு ஒரு துன்பமான விளைவு வரும். அப்ப ஏற்கனவே நமக்கு அனுபவம் இருக்கிறது, அந்த துன்பம் கொடுக்கும் செயல் கர்ம வினையாக மாறி துன்பமாக விளைவாக வந்து கொண்டிருக்கிறது என்ற அனுபவம் இருக்கிறது. அப்ப மீண்டும் அது துன்பமாக வருமே என்ற ஒரு விழிப்புணர்வோடு, ஒரு பயம் கலந்த விழிப்புணர்வோடு அதை செயலாக மாற்றாமல் நிறுத்துவது, அதுதான் முக்கியம் இந்த இடத்துல maharishi கொடுத்தது. ஆனா இப்போ அதை விட அந்த எண்ணம் எழுந்து நம்மை அலக்களித்துக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது அல்லவா, அது அதிகமாக இருக்கிறது. அதையே சிந்தனை செய்து கொண்டு இருக்கிறார். இப்ப பாருங்க, இந்த எண்ணம் எழுகிறது, இது ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்றோமே, அந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடிய இடம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த இப்ப எண்ணம் சொல்லாகவோ செயலாகவோ மாறுதுன்னு சொல்றோம் இல்லையா, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்தில் என்ன நடைபெறுகிறது என்று சொன்னால் அங்குதான் ஆராய்ச்சின்னு சொல்றோம். அந்த ஆராய்ச்சி என்பதைத்தான் சிந்தனை என்று சொல்லுகிறார்கள். ஆங்கிலத்தில் எண்ணம் என்பதை தாட் அப்படின்னு சொல்றாங்க, சிந்தனை என்பதை திங்கிங்னு சொல்றாங்க. இப்போ அந்த எண்ணம் என்ற அந்த தாட் அப்படின்னு சொல்ற எண்ணம் என்பது தானாக எழுச்சி பெற்று வரக்கூடியது. இது பொதுவாக தானாக எழுச்சி வருவது அந்த 6 வகையான எண்ணம் இருக்கிறது இல்லையா, 6லயுமே தானாக எழுச்சி பெறும். அதுல ஒரு 4 வகையில அது தானாகத்தான் எழுச்சி பெறும். எப்படி? தேவை, தெய்வீகம், பழக்கம், கருவமைப்பு, இதுல தானாக எழுச்சி பெறும்.
இந்த சூழ்நிலையும் பிறர் மன தூண்டுதலும் அதை எழுச்சி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது, தூண்டுதல் வருகிறது, அதனால் எழுச்சி வரும். அது சும்மா வராது. ஆனால் மற்ற நாள்லையும் பார்த்தீங்கன்னா அதுவும் சும்மா அது எண்ணமாக எழுச்சி பெற்று வந்து கொண்டிருக்கும். சரி, இப்ப வர்றத அது எண்ணமாக வருகிறது. இதை சிந்தனையாக மாற்றி நாம தான் மாத்துறோம், சிந்தனையாக மாற்றுகிறோம். இப்ப எண்ணத்தை கொண்டு வருவது எது? மனம். அதை சிந்தித்தலாக மாற்றுவது எது? அறிவு. அறிவை கொண்டு அங்கு சிந்திக்கணும். மனம் என்ன இருக்கிறதோ அதை எடுத்துட்டு வரும். இப்ப நமக்கே கெட்ட எண்ணங்கள் அதிகமாக வருதா நல்ல எண்ணங்கள் அதிகமாக வருதான்னா கெட்ட எண்ணங்கள் அதிகமாக வருதுன்னு சொல்றாங்க. ஏன்? அங்க எது அதிகமாக இருக்கோ அதுதான் வெளியில வரும். இப்போ அந்த மனம் என்ன இருக்கிறதோ அதை எடுத்துக்கொண்டு வரும். அப்படி வரும்போது அதை சிந்தனையாக மாற்ற வேண்டும். சிந்தனையாக மாற்றிய பிறகு அந்த சிந்தனை என்பதைத்தான் ஆராய்ச்சி என்று நாம் maharishi சொல்றார் இந்த இடத்துல. அந்த சிந்தனை, அங்க என்ன சிந்தனை? இந்த எண்ணத்தை செயலாக மாற்றலாமா வேண்டாமா, இதுதான் சிந்தனை. சரி, செயலாக மாற்றுவதற்காக மாறுவதற்காக வருவதை செயலாக மாற்றுவதா வேண்டாமா என்று சிந்திக்கலாம். செயலாக மாற்றுவதற்கே வரல, அது நம்மை அலைக்கழிப்பதற்காக வருகிறது அப்படின்னா அந்த இடத்துல என்ன சிந்தனை செய்வது? அந்த இடத்துல வேறு மாதிரியாக சிந்தனை செய்ய வேண்டும். என்ன சிந்தனை செய்ய வேண்டும் என்பதுதான் நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இப்போ சொல்லாகவோ செயலாகவோ மாறாமல் வரக்கூடிய எண்ணம் ஏதாவது அது என்னன்னு ஒரு உதாரணமா சொன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த சிந்தனையில சொன்னாங்க இல்லையா, நம்மை ஒருவர் அவமானப்படுத்தி விட்டார். எப்போ? அது நடந்து 6 மாசம் ஆச்சு. ரொம்ப அவமானமாக பேசிவிட்டார். அந்த பதிவு இருக்கிறது, அது எண்ணமாக வருகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப அவர் இங்க இல்லை, பேசினவர் இங்க இல்லை, இது எண்ணமாக வருகிறது அப்படின்னா என்ன? சொல்லாகவோ செயலாகவோ மாத்துறதுக்காக வருகிறதா? அதே அவமானத்தை செய்வதற்கு அவர் இங்க இல்லையே. அப்ப இப்ப நாம யாரையாவது போய் அவமானப்படுத்தணுமா, அதுக்காக வருதா? இல்லையே, அப்படியும் சொல்லலையே. ஆனால் அது எண்ணமாக வருகிறது. சரி, உடனே நம்ம என்ன பண்றோம்? அதை சிந்தனைக்கு எடுக்கிறோம். எடுத்துட்டு என்ன பண்றோம்? இப்படி பேசிட்டாரே, இப்படி பேசிட்டாரேன்னு என்ன பண்றோம்? அதை அப்படியே என்ன பண்றோம்? அந்த எண்ணத்தை அங்க செயலாகவும் மாறவில்லை, அந்த எண்ணம் நம்மை விட்டு அகலவும் இல்லை, அதை அப்படியே நிற்கிறோம். எப்படி இந்த புயல் நகலாம ஒரு இடத்துலயே அப்படியே நின்றுகிட்டு இருந்துச்சு பாருங்க, அப்படி அங்கேயே நிறுத்துகிறோம் பாருங்க. அதுதான் மனதில் கவலையாகவும் துக்கமாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலை இப்பொழுது அதிகமாக இருக்கிறது. இந்த இடத்துல அதை என்ன செய்யணும், அந்த இடத்துல எப்படி சிந்தனை செய்ய வேண்டும், எப்படி ஆராய்ச்சி செய்ய வேண்டும் அப்படின்னா, இது கடந்த காலத்தில் நடந்து முடிந்த ஒன்று, நடந்து முடிந்த ஒன்று. இது நடப்பதற்காகவும் வரவில்லை. நடப்பதற்கு இப்ப செயலாக மாறுவதற்காக வருகிறது என்று சொன்னால் ஆராய்ச்சி செய்து இது நன்மையா தீமையா என்று பார்க்கிறோம். நன்மையானதாக இருந்தால் செயலாக மாற்றுகிறோம், தீமையானதாக இருந்தால் அதை செயலாக மாற்ற மாட்டேன் என்று சங்கல்பம் எடுக்கிறோம். அவ்வளவுதான். இந்த எண்ணம் ஆராய்தலை மட்டும் கொஞ்சம் நல்லா கவனிங்க. நிறைய பேர் தவறாக இதை புரிந்து கொள்கிறார்கள். தீய எண்ணம் வருகிறது என்று சொன்னால் இந்த தீய எண்ணத்திட்ட போய் நீ இனிமே வராத, இந்த தீய எண்ணம் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு அதை போய் அதோடு போராடுகிறோம். இதுதான் எண்ணம் ஆராய்தல் பயிற்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி போராடினீர்கள் என்று சொன்னால் அதிலிருந்து நாம் வெற்றி பெற முடியாது. அந்த எண்ணத்தோடு போராடி பலன் இல்லை. maharishi சொல்லிட்டார் இல்லையா, அடக்க முயன்றால் அது அடங்காது. அப்ப அதுகிட்ட போய் நீ வரக்கூடாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. வரக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? நீதானப்பா ஏற்கனவே ஒரு செயலை செய்து பதிந்து வைத்து விட்டாய், நீதானே பதிஞ்சு வச்சே, வரக்கூடாது. நீ வரக்கூடாதுன்னு சொன்னோம்னா நீ செய்யாமே இருந்திருக்க வேண்டியதானே. நீ செயலை செஞ்சிருவியா, பதிஞ்சிருவியா, பதிவாக இருக்கும். பதிவாக இருந்தால் வரத்தான் செய்யும். பதிவாக இருந்தால் நான் வரத்தான் செய்வேன் அப்படின்னு அது சொல்லும். செஞ்சு விட்டு அப்புறமேல் வராத வராதன்னா என்ன? அப்படி அதோட போராடி அந்த அகத்தில் அதைத்தான் இப்ப இந்த பகவத்தையாவுடைய தத்துவம் என்ன சொல்றாங்க, அகத்தில் அதனோடு போராடி அதை நாம் வெற்றி காண முடியாது, அதை நாம் ஒன்றும் செய்ய முடியாது, அது வரத்தான் செய்யும். அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், அதை சிந்தனையாக மாற்றி ஆராய்ச்சியாக மாற்றி, இது செயல் செய்வதற்காக வருகிறது என்று சொன்னால் செயலாக மாற்ற மாட்டேன் அப்படிங்கிறதோட நிக்கணும். அவ்வளவுதான். செயலாக மாற்ற மாட்டேன்னு சொல்லிட்டா அந்த இடத்துல அந்த எண்ணம் என்ன ஆகும்? அது செயலாக மாறுறதுக்கு தானே வந்திருக்கு. இப்ப நம்ம செயலாக மாற்ற மாட்டேன்னு முடிச்சிட்டோம், பயிற்சி முடிஞ்சு போச்சு, செயலாக மாற்ற மாட்டேன் முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த எண்ணம் என்ன பண்ணும்?
ஒண்ணு மீண்டும் உள்ளேயே போய் பதிஞ்சிரும். அப்படி இல்லைன்னா மனோகரனையா சொல்ற மாதிரி அது ஆறு போல வெளியிலே ஓடிவிடும், ஓடிவிடும். அது மீண்டும் உள்ளேயே கூட போய் பதியும். ஆனா maharishi சொல்லுவாங்க, அதே எண்ணம் மீண்டும் வருது, மீண்டும் செயலாக மாற்ற மாட்டேன்னு முடிச்சிட்டோம். இது எத்தனை தடவை திருப்பி திருப்பி போய் பதியும்? நீங்க 2 தடவை 3 தடவை செயலாக மாற்ற மாட்டேன் அப்படின்னு முடிச்சிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் இங்க எப்ப வந்தாலும் இது செயலாக மாற்ற போவதில்லை, நாம் இங்கு இருப்பது செயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்ப என்ன ஆயிரும்? அது ஆறு போல் ஓடிவிடும், அது வெளியில போயிடும், வெளியில போயிடும். ஒரு தீய எண்ணத்தை நம்ம என்ன பண்ணிட்டோம்? தூய்மை செய்து விட்டோம், அவ்வளவுதான். அதோட போய் எதிர்த்து போராடுனீங்கன்னா அது வெளியிலையும் போகாது, மீண்டும் மீண்டும் அலக்களித்துக் கொண்டிருக்கும். சரி, இப்ப அது செயலாக மாறுவதற்கு வந்துச்சுன்னா செயல் பண்ண மாட்டேன்னு ஒரே முடிவு எடுத்தாலும் இது முடிஞ்சு. இப்ப செயலாக மாறுவதற்கு வரல. அப்படி எண்ணங்கள் நமக்கு கெட்ட எண்ணத்துல அதிகமா வந்து இந்த நாம் பட்ட அனுபவ அவமானங்கள், நமக்கு வந்த துன்பங்கள், ஏற்கனவே வந்த துன்பம் இருக்குல்ல, நம்ம அனுபவித்த துன்பங்கள், இதையெல்லாம் அது எண்ணமாக வந்து அதை சிந்தனையாக வைத்துக்கொண்டு அப்படியே புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை பார்க்கிறோம். அந்த இடத்துல என்ன பண்றதுன்னா, இது நடந்து முடிந்தது, ஒருவர் நம்மை அவமானப்படுத்திட்டார், முடிஞ்சு போச்சு. சரி, ஒரு விளைவு, துன்பமான விளைவு வந்தது, துன்பமாக அனுபவித்தோம், அது முடிஞ்சு போச்சு, அனுபவிச்சு முடிச்சாச்சு, முடிஞ்சிருச்சு. கடந்த காலத்தில் நடந்து முடிந்தவை அவை அங்கு பதிவாக இருப்பதனால் எண்ணமாக வருகிறது. அப்ப இது அதை அப்படியே பிடித்து வைத்துக் கொண்டு அதை நாம் என்ன கவலையாக மாற்றிக்கொள்கிறோம். இப்ப அந்த நடந்து முடிந்த, கடந்த காலத்தில் நடந்து முடிந்ததை நாம் எதுவும் செய்ய முடியாது என்ற ஒரு தீர்மானத்துக்கு முதல்ல வரணும். நடந்து முடிந்ததை ஏதாவது செய்ய முடியுமா? எதுவும் செய்ய முடியாது. அப்ப என்ன பண்றது? அதை அப்படியே விட்டு விடுங்கள், அதை ஆறு ஓட ஓடிவிடும், அவ்வளவுதான். நாம அதுக்கு என்ன பண்ண, அதை ரெனிவல் பண்ணிட்டே இருக்கக்கூடாது, அதை அப்படியே விட்டுறணும். அப்ப ஒன்று அப்படியே ஆறு போல ஓட விடக்கூடியது ஒன்று. இந்த ஆறு போல ஓட விடக்கூடியதுல கூட இந்த தீய எண்ணம் வருது, உடனே ஆறு போல ஓட விட்டுரு அப்படின்லாம் பாட முடியாது. சிந்தனையாக மாற்றாமல் ஆறு போல ஓட விட முடியாது. அது கூட அதுல கூட ஒரு சின்ன அந்த எண்ணம் சிந்தனை அப்படிங்கிறதுல அந்த எண்ணம் சிந்தனையாக மாறி அது தேவையில்லாதது நடந்து முடிந்தது என்று ஆராய்ச்சியில் சிந்தனையில் முடிவு செய்த பிறகுதான் அது ஆறு போல ஓட விட முடியுமே தவிர, அது வரும்போதே ஆறு போல ஓட விடு அப்படின்லாம் விட முடியாது. வர்ற எண்ணத்தையெல்லாம் ஆறு போல ஓட விட்டுரு, அதை கண்டுக்காதே அப்படின்னா நல்ல எண்ணமா ஆறு போல ஓடி போயிடும். அப்ப எந்த எண்ணம் வந்தாலும் அது சிந்தனையாக மாற்றம் பெற்று அந்த சிந்தனை ஆராய்ச்சிங்கிறது ஒரு செகண்ட்ல நடக்கும். அந்த அளவுக்கு திறன் நமக்கு இருக்கு. அந்த ஒரு செகண்ட்ல அந்த முடிவு எடுக்கிறோம், அவ்வளவுதான். அப்ப அதை அப்படியே விட்டு விட்டோம் என்று சொன்னால் அது நம்மிடமிருந்து விலகி சென்று விடுகிறது, அது மீண்டும் வராது. இப்போ செயலாக மாறாமல் அலைக்கழிக்கக்கூடிய எண்ணத்துக்கு நீங்கள் அதை சிந்தனையாக நினைத்து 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 அப்படியே ரெனியூல் பண்ணி வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வெளியில போகாது, மீண்டும் உள்ள போய் பதிஞ்சுக்கும். அந்த இடத்துல மட்டும் நம்ம என்ன பண்ணணும், இதை அப்படியே விட்டு விடுவோம். இது கடந்த காலத்தில் நடந்து முடிந்த கதை, அதை நாம் ஒன்றும் செய்ய முடியாது, அதை அப்படியே விட்டு விடுவோம் என்று விட்டு விட வேண்டும். இப்போ நல்ல எண்ணங்கள் என்று சொன்னால் அதை செயலாக மாற்றி விட வேண்டும், அவ்வளவுதான். அப்ப இது ரொம்ப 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 இது எளிமையான பயிற்சி. இது பயிற்சி செய்யும் காலத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் இதை பயிற்சி செய்து விட்டால் அதுக்கப்புறம் அந்த துன்பம் கொடுக்கக்கூடிய செயலாக மாறக்கூடிய எண்ணம் என்பதே நமக்கு வராது, தோன்றாது, தோன்றாது. ஆனால் செயலாக மாறாமல் இந்த அலக்களிக்கக்கூடிய எண்ணங்கள் வந்து கொண்டிருக்கும். இப்போ நம்ம அதுலதான் நம்ம ரொம்ப ஆக்டிவா இருக்க வேண்டி இருக்கிறது. அதை இது அப்படியே விட்டு விடுவோம், அது நம்மிடமிருந்து விலகி செல்லட்டும் என்று, அது அலையாக வெளியேறட்டும் என்று அப்படியே விட்டு விடுவோம். அப்ப அந்த கருமையம் தூய்மை ஆகக்கூடிய ஒரு நிலை வருகிறது. ஆக இந்த எண்ணம் ஆராய்தல் என்ற பயிற்சியிலே இது ரொம்ப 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 சிம்பிளான பயிற்சி மாதிரி தான் தெரியும். இவ்வளவுதானா அப்படின்னு தரும். டெய்லி ஒரு 5 நிமிஷம் இதை பண்ணா கூட போதும், ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் ஒரு அவங்க அம்மா சொன்னாங்களே 48 நாள் ஒரு மண்டலம் சொன்னாங்க இல்லையா, ஒரு மண்டலம் இதை செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் அந்த தூய்மையான எண்ணங்கள் மட்டுமே வரும்.
அப்ப மனம் அந்த அளவுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் ஆனந்தமுமாக நாம் வாழ்வதற்கான சூழ்நிலை உருவாகும். ஆக இது மிகவும் எளிமையான பயிற்சி. இந்த இடத்தில் அதை சங்கல்பம் என்ற ஒன்றில் மட்டும் மிகவும் கவனமாக அதை செயலாக மாற்ற மாட்டேன் அப்படிங்கிறது மட்டும்தான் அங்கே செய்யணுமே தவிர அந்த எண்ணங்களோடு போராட்டம் செய்யாதீர்கள். அங்கு அதோடு போராடி அதை வரக்கூடாது என்று தடுக்கக்கூடிய செயலை செய் என்று maharishi அவர்கள் எண்ணம் ஆராய்தலில் சொல்லவில்லை என்பதை நாம் சமுதாயத்துக்கு உணர்த்த வேண்டிய ஒரு காலகட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இது ஒரு எளிமையான பயிற்சி, ஆனால் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விளைவை கொடுக்கக்கூடிய பயிற்சி என்பதை உணர்ந்து செயல்படுவோம். வாழ்க வளமுடன்.